சரி செல்லம், அப்புறமாட்டி பேசுறேன். பக்கத்துல என் மச்சான் இருக்கான். அவனா? அவன் 90 kids, ஒண்ணுத்துக்கு ஆக மாட்டான். மச்சான், இந்த செல்லை பாத்துரு, தாகமா இருக்கு, தனியா வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி சரி. அம்முவா? ஹலோ.
யாரு பேசுறது?
நான் யாருங்கிறது முக்கியம் இல்ல, நான் சொல்ற மேட்ரு தான் முக்கியம். நீ நினைக்கிற மாதிரி காளி நல்லவன்லாம் கிடையாது.
என்ன சொல்றீங்க, உண்மையாவா?
நானா பொய்யா சொல்றேன்? உண்மைதாங்க. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு பிள்ளைய தங்கம்ங்கிறான், ஒரு பிள்ளைய வைரம்ங்கிறான்,
இது என்ன இது?
பாவல முத்துண்டு ஏகப்பட்ட பேர் வச்சிருக்காங்க ஒவ்வொரு பிள்ளைக்கும். அது மட்டும் இல்லைங்க, பகல்ல அம்முவை தேடுவேன், நைட் ஆனா தம்முவை தான் தேடுவேன்.
தம்முனா சிகரெட்டா?
சீரட்டா? தம்முனா கஞ்சாங்க. இது கூட தெரியாது. ஏதோ உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்லிட்டேன். சரி சரி, அவங்க வர்றேன், வைங்க வைங்க.
இந்தாடா மச்சான் தண்ணி. என்னடா, எங்க அம்மா கால் பண்ணாங்க போல.
அம்மாவா? அப்ப அம்மு இல்லையா? மச்சான், ஒரு 5 நிமிஷம் போனது வீடு வரைக்கும் போனது வந்துடுறேன்.
டேய் டேய், இருடா, போகும்டா. என்ன அம்மா அடிக்கிறாங்க? என்னம்மா?
வரும்போது விளக்கமாறு வாங்கிட்டு வா.
அதான் வீட்டுல ஒரு விளக்கமாறு இருக்குல்ல.
அது நீ வந்தோனே பிஞ்சிரு நாயே.
டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போ.